RajamMatrimony.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சனி வக்ர பெயர்ச்சி 2023 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஃபேவரபுளா இருக்கா? எந்த மாதிரியான கெயின்ஃபுல்லான பலன்கள் கிடைக்க போகுது? எந்த வகையில கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான ப்ரிடிக்ஷன் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். இப்போ அந்த சனி வக்ரம் நிலை அடைய போறாரு. இந்த வக்ர நிலை எப்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் 18 முதல் நவம்பர் 5 வரைக்கும், அதாவது சுமார் 141 நாட்கள் சனி பகவான் வக்ர நிலைக்கு போக போறாரு. இது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கிற ஒரு டீடெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல கிளியர் கட்டா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 12th ஹவுஸ்ல வக்ர நிலை அடைய போறாரு. பொதுவா சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது ஒரு ராசியிலிருந்து பின்னோக்கி வருவாரு இன்னொரு ராசி. ஆனா இந்த தடவை அது போல ஆகல. சனி பகவான் நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும் பின்னோக்கி வராரு. 12th ஹவுஸ்லயே தான் இருக்காரு. 12th ஹவுஸ்லயே இருந்து 12th ஹவுஸ்லயே வக்ர நிலை அடைய போறாரு. நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆகுறாரு. ஆகவே 12th ஹவுஸ்ல வக்ர நிலை அடைகிற சனி பகவான் 12th house activate பண்றாரு. அதே சமயத்துல 12th house மட்டும் தான் ஆக்டிவேட் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சனி பகவானுக்கு 3 விசேஷ பார்வைகள் இருக்கு. அதாவது 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை அப்படின்னு சொல்லிட்டு 3 விசேஷ பார்வைகள் இருக்கு. அந்த வகையில சனி பகவான் 12th ஹவுஸ்ல இருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையில உங்களுடைய நட்சத்திரத்துக்கு செகண்ட் ஹவுஸை பாக்குறாரு, இரண்டாவது வீட்டை பாக்குறாரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்குறாரு. சோ அந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஆல்ரெடி குரு ராகு கன்ஜெக்ஷன் பிளஸ் சனி பார்வை, வக்ர சனி பார்வை. ஆகவே இந்த செகண்ட் ஹவுஸ் அப்படிங்கிறதும் ஆக்டிவேட் ஆகுது. அடுத்ததா சனி பகவான் 12th ஹவுஸ்ல இருந்து தன்னுடைய சப்தம பார்வையால, அதாவது 7வது பார்வையால உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 6th house பாக்குறாரு. ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிற 6வது வீட்டை சனி பகவான் பார்வையிடுறாரு. பிளஸ் குரு பார்வை, குரு பகவானும் உங்களுடைய 6th ஹவுஸை தன்னுடைய 5ஆம் பார்வையில பாக்குறாரு. ஆகவே இந்த 6th ஹவுஸும் ஆக்டிவேட் ஆகுது. அடுத்ததா சனி பகவான் வக்ரநிலை அடைந்து உங்களுடைய 9th ஹவுஸை தன்னுடைய 10th பார்வையில பாக்குறாரு. சோ இந்த 9th ஹவுஸும் ஆக்டிவேட் ஆகுது. சோ அந்த 4 முக்கியமான இடங்களை இந்த வக்ரசனி காலகட்டத்தில் சனி பகவான் ஆக்டிவேட் பண்ண போறாரு. பொதுவா 12th ஹவுஸ்ல சனி பகவான் இருக்கும்போது ஏழரை சனியுடைய முதல் கட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விரய சனி காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகவே இந்த விரய சனி காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரநிலை அடைகிறது நல்லதா கெட்டதா? பொதுவா சனி பகவான் 12th ஹவுஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்கும்போது பேடு. ஆனா வக்ரநிலை அடையும் போது பின்னோக்கி வருவாரு, பலத்தை இழப்பாரு, புதுசா புது பிரச்சனையை கிரியேட் பண்ண முடியாது, பழைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனை கொடுப்பாரு. சோ இதை மட்டும் நீங்க நல்லா தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆகவே இந்த வக்ர சனி காலகட்டத்துல இந்த 141 டேஸ்ல புதுசா இந்த பிரச்சனை கிரியேட் ஆகல, பழைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க. சோ இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஆகவே இந்த வக்ர சனி காலகட்டத்துல முன்னாடி ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, பழைய பிளான்ஸ் ஒரு பிளான் இருக்கும், இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கும். அந்த பிளான்ஸை இப்ப எக்ஸிக்யூட் பண்ணு. பழைய பிரச்சனைகளுக்காக விரைய செலவுகள் பண்ணுவீங்க. ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும், அப்படியே ஸ்டாப் ஆகி இருந்திருக்கும். அந்த பிரச்சனையை ரீகால் பண்ணி விட்டு இப்போ அது சார்ந்த வகையில் செலவுகளை ஏற்படுத்துவார். ஆகவே விரைய செலவு விரைய செலவு தான், விரயச்சனி விரயசனி தான். ஆனா செலவு அப்படிங்கிறது புதுசா ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணி கொடுக்குறாரா அப்படின்னா பழைய பிரச்சனைகளுக்கு செலவு பண்ண வைக்கிறாரா அப்படிங்கிறதுல தான் இருக்கு. ஆகவே புதுசா பிரச்சனை கிரியேட் ஆகல, பழைய விஷயத்துக்கு சொல்யூஷன் தர்றதுக்காக இப்போ நீங்க செலவு செய்றீங்க. ஆகவே இந்த விரயச்சனி காலகட்டத்துல நிறைய பேர் இந்த வீடு கட்டுற பிளான்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த வீடு கட்டுறதுக்குலாம் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிப்பாங்க. கடன் வாங்கி வீடு கட்டுற அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே அது சார்ந்த வகையில குடும்பத்தை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக குடும்பம் சார்ந்த வகையில விரைய செலவுகள்லாம் இருக்கும். குடும்பத்துடைய தேவைகள் அதிகரிக்கும். ஸோ விரயச்சனி காலகட்டத்துல அலைச்சல், திரிச்சல், மன உளைச்சல், பணம் சார்ந்த கவலைகள், பணம் வருது கையில நிக்க மாட்டுதே, செலவாயிட்டே இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு கவலை, பணத்தை சேமிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் இதெல்லாம் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல நல்ல செலவா இருக்கும். விரயச்சனி பழைய பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ண வச்சு செலவு செய்ய வைப்பாரு. சுப செலவா இருக்கும் மேக்ஸிமம், பயனுள்ள செலவா இருக்கும் மேக்ஸிமம். அதை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி. ஸோ விரயச்சனி காலகட்டத்துல பணம் சார்ந்த வகையில கவனமா இருக்கும். பணத்தை யார்ட்டையும் கொடுக்க கூடாது. நீங்க முன்னாடி விரயச்சனி ஸ்டார்ட் ஆகிற காலகட்டத்தில் யாருக்காச்சும் பண உதவி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பணம்லாம் இப்ப திரும்ப கையில கிடைக்கும். கொடுத்த பணங்கள் திரும்பி கைக்கு வந்து சேரும். கடன் கொடுக்குவோமா அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையெல்லாம் வரும். ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வந்து உங்க ஃபேமிலி மெம்பராகவே இருக்கலாம், ஃபேமிலி மெம்பரே உங்கள்கிட்ட வந்துட்டு பண உதவி கேட்கலாம். நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வருவீங்க. ஆனா கமிட்மெண்ட்ஸ் அதிகமா இருக்கும். அதையும் தாண்டி ஒரு சிலர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. இது வந்துட்டு உறவுகள்ல விரிசல் ஏற்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆகவே கடன் உதவி யாருக்கும் பண்ணாதீங்க. ஆனா கொடுத்த கடன் திரும்ப கைக்கு கிடைக்கும். ஸோ அது வைஸா ஒரு கிரேட். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் ஓவராலா பழைய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். புதுசா அந்த பிரச்சனையை திரும்ப கிளறி விட்டு சனி பகவான் அதுக்கு சொல்யூஷன் கொடுப்பாரு. ஸோ அது வைஸா கிரேட். பட் பணம் சார்ந்த வகையில நிதானம், பொறுமை இதெல்லாம் இருக்கணும். விரைய செலவு இருக்கு, ஹெல்த் வைஸா விரைய செலவு இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் அடுத்து சொல்றேன். இப்ப 12th ஹவுஸ்ல வக்ர நிலை அடைகிற சனி பகவான் பண பற்றாக்குறை, பணம் சார்ந்த வகையில கவலை இப்படி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஓவர் கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஓவராலா ஷார்ட் அவுட் ஆகும். ஒரு கரெக்டான வேலை போறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். கரெக்டான வேலை பணம் செலவு செய்யறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அடுத்ததான் உங்களுடைய ராசிநாதன் செகண்ட் ஹவுஸ்ல சனி பார்வை செகண்ட் ஹவுஸ்ல பதியுது. வக்ர சனி பார்வை செகண்ட் ஹவுஸ். அங்க ஆல்ரெடி ராகு செகண்ட் ஹவுஸ்ல குரு இருக்கிறது ஓகே. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறது, உங்களுடைய ராசிநாதனே செகண்ட் ஹவுஸ்ல இருக்கிறது நல்லது. ஆனா ராகு இருக்காரு, கொஞ்சம் குழப்பம். பிளஸ் சனி பார்வை. பொதுவா சனி பகவான் பலமா இருந்து பார்த்தாருன்னா பேடு தான். பலம் குறையுது, சனி பகவான் பலம் இழக்கிறாரு, வக்ரநிலை அடைந்து பலம் இழக்கிறாரு. ஆகவே சனி பகவானால ஏற்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ், குடும்பம் சார்ந்த வகையில இருந்து வந்த தண்ட செலவுகள், தேவையில்லாத விரைய செலவுகள்லாம் ஓவராலா குறையப்ப குடும்பம் சார்ந்த வகையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், கரெக்டான செலவு பண்ணுவீங்க. இப்பதான் ஒரு இம்ப்ரூவ்மெண்டே தெரிய ஆரம்பிக்கும். செலவு செய்யறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியே இப்பதான் வந்துட்டு வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆகவே செகண்ட் ஹவுஸ சனி பகவான் வக்ரம் அடைந்த சனி பகவான் பாக்குறாரு. பிளஸ் விரயஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. குரு இருக்காரு, ராகு இருக்காரு. இது என்ன இண்டிமேட் பண்றதுன்னா தடை தாமதத்தோட ஒரு விஷயத்தை நிறைவேற்றுறது, பணம் சார்ந்த வகையில கொஞ்சம் திருப்தியான மனநிலை ஏற்படுறது, புதுசா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அதே போல குடும்பத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்காக ஒரு முக்கியமான முடிவுகள் இருக்கிறது, முக்கியமான விஷயங்களை செயல்படுத்துறது, குடும்பத்துல சுப விசேஷங்கள் நடக்கிறது, கிரகப்பிரவேசம் நடக்கிறது, தடைப்பட்டு போன அந்த வீட்டை பூர்த்தி செஞ்சு ஒரு கான்ஸ்டன்டா ஒரு ஸ்டெடிக்கு வருது. ஸோ அதெல்லாம் இந்த ஒரு டைமிங்ல ஏற்படும். ஓவராலா குடும்பம் சார்ந்த வகையில் இருந்த கவலைகள், கஷ்டங்கள், குழப்பங்கள்லாம் ஒரு நிறைவு பெற்று குடும்பத்துல சுபத்தன்மை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும், குருத்தன்மை ஓங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனா ராகு இருக்கிறதுனால அந்த விஷயத்துல கொஞ்சம் மன உளைச்சலோடையும் கொஞ்சம் பதட்டத்தோடையும் கவலையோடையும் அந்த விஷயத்தை கடந்து வருவீங்க. டிஃபால்ட்டா அந்த பதட்டம், கொஞ்சம் கவலை, கொஞ்சம் உறுத்தல், ஒரு விஷயத்த சுப விஷயத்த வந்துட்டு நல்ல வகையில பண்றதுக்கும் கடன் வாங்கி பண்றதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அது சார்ந்து ராகு இருக்கிறதுனால கடன் வாங்கி ஒரு சுப விசேஷம் பண்றது, மன உளைச்சலோட ஒரு சுப விசேஷம் பண்றதுலாம் இந்த டைமிங்ல நடக்கிறது சான்ஸ் அதிகமா இருக்கு. நவம்பருக்கு பிறகு கிரேட்டா இருக்கும். நவம்பர்ல ராகு கேது டிரான்சிட். ஸோ நவம்பருக்கு பிறகு கொஞ்சம் ஃபேவரபுளா இருக்கும். தனித்த குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ ஓவராலா தடை தாமதத்தோட சுப நிகழ்வுகள்லாம் தென்படுது. நல்ல ஒரு மாற்றுகரமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது. விரய சனி காலகட்டத்தில் சனி பகவான் பணம் சார்ந்த புரிதலை ஏற்படுத்தியிருப்பாரு. பணத்தை எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருப்பாரு. இன்னும் ஒரு சிலர் வீடு வாங்க கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் புதுசா வீடு வாங்கியிருப்பாங்க. புதுசா நிலம் வாங்குறது, அது சார்ந்த சிந்தனை எழுறது, ஏதாச்சும் ஒரு வகையில இன்வெஸ்ட் பண்ணணும், ஏதாச்சும் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, பணத்துல ஏதோ ஒரு வகையில இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்தது. அதே போல குரு செகண்ட் ஹவுஸுக்கு வந்துட்டாருனாக்கா அவர் தான் கெரியர் பிளானட்டும். ஸோ தொழிலை சேஞ்ச் பண்ணலாமா, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா, விரிவடைய வைக்கலாமா, எதை சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனை வரும். இடமாற்றம் அடையலாமா, இப்போ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போகலாமா, ஸோ இடமாற்றம் ஊர் மாற்றம்லாம் அடையலாமா, ஸோ அந்த மனநிலையெல்லாம் டிஃபால்ட்டாவே வந்துடும். பதவியில மாற்றம் கிடைக்குமா, உயர்வு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த மனநிலை வரும். ஸோ ஓவராலா குரு செகண்ட் ஹவுஸ்ல இருக்கிறது நல்லது. ஆனா ராகுவோட இருக்கிறது கொஞ்சம் பேடு. சனி பார்வை கொஞ்சம் பேடா இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்கும். சனிக்கு இப்ப பலம் இழக்கிறாரு. ஆகவே குரு ராகு எல்லாத்தையும் நியூட்ரல் பண்ணுவாங்க. பிரச்சனைகள்லாம் நியூட்ரல் பண்ணி ஒரு கரெக்டான பாத்துல உங்களை அழைச்சு போவாங்க. ஸோ அந்த ஒரு கிளியாரிட்டி இருக்கு, ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்குது. அடுத்ததான் வாக்கு ஸ்தானத்துல குரு ராகு இருக்காரு. ஸோ இனிமையும் தென்படுது, கொஞ்சம் ஹார்டான வார்த்தைகளும் வருது. ஸோ உங்களுடைய வாக்குக்கு உங்களுடைய பேச்சுக்கு குடும்பத்துல மதிப்பு மரியாதை இருக்கு. ஆனா அதை கொஞ்சம் நீங்க அழுத்தி கொஞ்சம் ஹார்டா சொல்லும் போதுதான் அந்த மதிப்பு மரியாதை அதிகமா கிடைக்குது. ஆகவே பேச்சினால சில விஷயங்களை அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. பேச்சினால சுபத்தன்மையும் வெளிப்படுது, கொஞ்சம் ரகடான அந்த ஒரு தன்மையும் தென்படுது. ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகள்ல கண்ட்ரோல் இல்லாம போகும். பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் ஹார்டா போவீங்க. விளையாட்டா பேசி அது வினையா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா குரு இருக்கிறதுனால ஓவராலா எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருப்பாரு. நிலைமைகள் அப்படியே கையை மீறி போகாம இருக்கும். நீங்க பேசுறீங்கனாக்கா, நீங்க கொஞ்சம் ஹார்டா பேசுறீங்கனாக்கா உங்க எதிரில் இருக்கிறவங்க விட்டு கொடுத்து போவாங்க, ஒரு புரிதலோட போவாங்க. ஓகே, ஒரு கோவப்படுறாரு, பேச்சிலேயே அந்த வேகம் தெரியுது, ஏதாச்சும் பண்ணிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காம் டவுன் ஆயிடுவாங்க. அப்படி இல்லைனாக்கா எதுக்கு உங்கள்ட்ட ஒரு பார்ட்டி உங்கள்ட்ட உங்க ஃபேமிலியில இருக்க மெம்பரோ அப்படின்னா உங்களுடைய எதிரி யாரோ ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வந்துட்டு ரொம்ப ஆவேசப்பட்டு பேசுறாங்கன்னா அந்த இடத்துல குருத்தன்மை ஓங்க ஆரம்பிச்சிடும். நீங்க காம் டவுன் ஆயிடுவீங்க, நீங்க பொறுமையா போயிடுவீங்க. ஸோ இவங்கள்ட்ட பேசுறது வேஸ்ட், நம்ம அமைதியா போறது நல்லது அப்படின்னு டிஃபால்ட்டாவே உங்க மைண்ட்ல அந்த திங்கிங்லாம் ஓட ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரெட்டை தன்மை வரும். நீங்க ஆவேசமா இருக்கும்போது எதிர்க்க உள்ளவங்க அடங்கி போவாங்க, எதிர்க்க உள்ளவங்க ஆவேசமா இருக்கும்போது நீங்க அடங்கி போவீங்க. ஸோ இந்த ரெட்டை தன்மை அப்படிங்கிறது டிஃபால்ட்டா தென்படும். இதை நீங்க நடைமுறையில பார்க்கலாம். அதே போல பொருளாதார ரீதியா இருந்து வந்த ஸ்ட்ரகிள்ஸ் ஓவராலா குறையுது. ஆனா புது விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க. ஸோ அதனால கொஞ்சம் மன உளைச்சல் பதட்டங்கள்லாம் ஏற்படுது. பட் இருந்தாலும் ஓகே, எல்லாத்தையும் நிதானித்து செயல்படுத்துற ஒரு மனநிலை அப்படிங்கிறது உங்கள்ட்ட இருக்கும். அடுத்ததான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 6th house சனி பகவான் பாக்குறாரு. பொதுவா 6th house சனி பகவான் பார்க்கும்போது ஹெல்த் வைஸா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. குருவும் பாக்குறதுனால அந்த ஹெல்த் பிரச்சனை மறைமுகமா இருக்கும். என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியாது. நல்லா ஆக்டிவாகவும் இருப்பீங்க, அதே சமயத்துல ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டு இருக்கும், ரொம்ப சோர்வாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஹெல்த்ல ஒரு கான்ஸ்டன்டா ஒரு தெளிவா இருக்க மாட்டீங்க, அப்படியே ரெட்டை தன்மை தென்பட்டிருக்கும். நல்லா இருந்திருப்பீங்க, திடீர்னு பார்த்தா வீக்கா இருப்பீங்க. ஆகவே இந்த ரெட்டை தன்மை அப்படிங்கிறது தென்பட்டிருக்கும். இப்போ சனி வக்ரம் அடைகிறாரு, குரு பார்வை ஓங்குது. ஆகவே இந்த ஒரு டைமிங்ல உங்க உடம்புல என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெளிவா கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ அதுக்கான மருத்துவ பரிசோதனை, குரு பார்வை அப்படிங்கிறது மருத்துவ பரிசோதனையை, மருத்துவருடைய ஆலோசனையை இன்டிமேட் பண்ணுது. ஆகவே பர்ஃபெக்ட் சொல்யூஷன் இப்ப கிடைக்க போகுது. ஹெல்த் வைஸா இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு, நீண்ட நாளா அவதிப்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்ப ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. சனி பகவான் பின்னோக்கி போறாரு. ஆகவே உங்க ஹெல்த்ல பழைய நிலைமைக்கு போய் ஸோ அது வைஸா இப்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போறீங்க. குரு பலம் அப்படிங்கிறது வந்துட்டு மருத்துவருடைய அந்த ஒரு பலத்தை காட்டுது. ஆகவே பழைய நிலைமைக்கு போய் உங்க ஹெல்த்ல இம்ப்ரூவ் ஆக போறீங்க. ஆகவே மருத்துவம் சார்ந்த செலவு உங்களுக்கு இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஃபேமிலியில யாரோ ஒருத்தவங்களுக்கு மருத்துவ சார்ந்த செலவு இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பொருளாதார ரீதியா மருத்துவம் சார்ந்து ஹெல்த்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். உங்க ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. ஸோ இந்த 141 டேஸ்ல உங்களை ரெடி பண்ண போறீங்க, உங்க ஹெல்த்தை ரெடி பண்ண போறீங்க. அடுத்தது ஏழரை சனியில தாக்கு பிடிக்கிறதுக்கு உங்களை நீங்க ரெடி பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். அடுத்ததான் ருணரோக சத்ருஸ்தானம். எதிரிகள் யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த ஒரு டைமிங்ல உங்கள்கிட்ட அடங்கி போவாங்க, ஒதுங்கி போவாங்க. குருத்தன்மை ஓங்குது. எதிரிகளுடைய தொந்தரவு எட்டி பார்க்குற மாதிரி இருந்தாலும் அவர்கள்லாம் இப்போ உங்கள்கிட்ட அடங்கி போயிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில அடங்கி போயிடுவாங்க. நீண்ட நாளா ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அதுல வந்துட்டு ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு விடுதலை கிடைக்கும். உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. ஸோ அந்த 141 டேஸ்ல வழக்குல எல்லாம் ஒரு நல்ல சாதக போக்கு இருக்கும். அதே போல ரொம்ப நாளா கடன் வாங்கி கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னாக்கா இந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ கடன் சார்ந்த கவலைகள் அதிகரிச்சு உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு உங்களை முயற்சி எடுக்க வைப்பார் சனி பகவான். ஆகவே ரொம்ப நாள் கடன் தொல்லையிலிருந்து இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு விடுதலை கிடைக்க போகுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நிறைய பேர் இந்த ஜூனுக்கு பிறகு தன்னுடைய கடன்ல இருந்து வெளில வந்துருவாங்க. குரு 6th house பாக்குறதுனால புதுசா கடன் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. பழைய கடனை கட்டி முடிச்சுட்டு புதிய கடன் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. குறிப்பா ஹெல்த் வைஸா வாங்குறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. அதே சமயத்துல சுப விசேஷங்களுக்காக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ஹெல்த் வைஸா வாங்குறதும் ஒரு சுபம் தான். உங்க ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றது வந்துட்டு ஒரு தண்ட செலவு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குது. ஸோ அதுக்கு ஒரு கிளியாரிட்டி கிடைக்குது. ஆகவே அதுவும் ஒரு சுப செலவா தான் மாறும் கண்டிப்பா. அதே போல சுப விசேஷங்கள், குடும்பத்துல ஒரு சுப விசேஷங்கள் நடக்கிறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேசம் பண்றது, இது சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான சுப செலவுகள் இருக்கும். அதுக்காக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குரு 2ல இருக்கும்போது திருமணம் சார்ந்த வகையில கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸோட கடன் வாங்கி திருமணம் செய்யறது, அப்படி இல்லைன்னா திருமணத்துக்காக சில விஷயங்களை அர்ப்பணிக்கிறது, இப்படி போகும். அவை கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸோட சுப விசேஷங்கள், குடும்பத்துல திருமண விசேஷங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆகவே திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த ஒரு டைமிங்ல தடை தாமதத்தோட திருமண முயற்சி வெற்றியாகும். அது சார்ந்த வகையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் தடை தாமதத்தோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆகவே சுப விசேஷங்கள் ஏதோ ஒரு வகையில இருக்கு, அந்த வகையில சுப செலவுகளும் இருக்கு. அடுத்ததான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 9th house சனி பகவான் பாக்குறாரு. சோ அந்த 9th house அப்படிங்கிறது பாகியஸ்தானம், தந்தையார் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய இடம், தர்மஸ்தானம் அப்படிலாம் சொல்லப்படுது. இப்ப இதை பலமா பாக்குறாருன்னா சனி பகவான், அதாவது வக்ரம் அடையாம கடந்த காலகட்டத்தில் சனி பகவான் பார்த்து இருந்தாரு. தர்ம சிந்தனை வரும், ஆனா செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். நீங்க பண்ற பிளானிங்கை கரெக்டா பண்ண முடியாது, தடைப்பட்டு போற மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்திலையுமே எதுலையுமே திருப்தி இல்லாத மனநிலை, தந்தையாரோட கருத்து வேறுபாடு வருது, தந்தையாருடைய தொல்லை அதிகரிக்கிறது, தந்தையார தொல்லையா நினைக்கிறது, தந்தையார்கிட்ட மனக்கவலைகள் வருது, தந்தையார் பற்றிய மனக்கவலை வருது, அப்படின்னா உங்களால தந்தையாருக்கு மனக்கவலை வருது. ஸோ இப்படி டிஃபைன் பண்ணி டிஃபைன் பண்ணி வரும். ஓவராலா தந்தையாரால ஏதோ ஒரு வகையில கவலை, கஷ்டம், தந்தையாருக்கு மருத்துவ செலவு, தந்தையாருடைய நிலையை பார்த்து ஒரு கவலை வருது. ஸோ இதெல்லாம் ஓவராலா அப்படியே மேலோட்டமா எட்டி பார்த்துருக்கலாம். அதே போல பாக்கி அழிவு, கையில வச்சிருக்க பணம்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. ஒரு நிலையற்ற பொருளாதார நிலை. திடீர்னு பார்த்தா செழிப்பா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப வீக்கா இருக்கும். யார்கிட்ட கடன் கேட்கறதுன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ்லாம் கிரியேட் ஆயிருக்கும் கடந்த காலகட்டத்தில். இப்போ சனி பகவான் வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதுனால 9th ஹவுஸை பார்த்து நீங்க நினைத்த விஷயங்களை செயல்படுத்துறதுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுப்பாரு. தர்ம காரியங்கள் செய்யணும்னு நினைச்சு வச்சிருந்தீங்களா இந்த ஜூனுக்கு மேல அந்த தர்ம சிந்தனைகள்லாம் தலை தூக்கும். தர்ம விஷயங்கள் இறங்குவீங்க. நிறைய பேருக்கு தான தர்மங்கள் பண்ணுவீங்க, உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுவீங்க. ஆகவே இந்த தர்ம சிந்தனை அதிகமாகி நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அடுத்ததான் தந்தையாரோட இருந்து வந்த கருத்து போராட்டங்கள், உங்களால தந்தைக்கு இருந்து வந்த கவலைகள், இதெல்லாம் ஓவராலா ஷார்ட் அவுட் ஆகும். தந்தையார் ஒரு நிம்மதியான சூழ்நிலைக்கு வருவாங்க. தந்தையாருக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு அதிகமா இருக்குன்னா தந்தையாரும் நீங்களும் இப்போ ஒற்றுமை ஆயிடுவீங்க, ஒரு புரிதல் ஏற்பட்டுரும். சனியோட ஒரு மோட்டிவே என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உறவுல பிரச்சனையை ஏற்படுத்தி அதுல புரிதல் ஏற்படுத்துறது தான் சனியோட மோட்டிவ். ஒரு உறவோட ஆழத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன், பிரச்சனை ஏற்பட்டாதான் அந்த உறவோட ஆழம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ஒரு பாசம் அப்படிங்கிறது புரியும். ஆகவே பிரச்சனையை ஏற்படுத்தி அதுல ஒரு புரிதலை கொடுக்கறது தான் சனி. அதுலதான் சனி பகவான் எக்ஸ்பெக்ட் ஸ்பெஷலிஸ்ட். ஆகவே சனி பகவான் எந்த இடங்களை பாக்குறாரு, எந்த இடத்துல சஞ்சாரம் செய்யறாரோ அந்த இடம் எந்த உறவுகளை இன்டிமேட் பண்ணுதோ அதுல எல்லாம் நீங்க கவனமா இருக்கும், நிதானமா இருக்கும். ஏன்னா ஆரம்பத்துல கசப்பா போற மாதிரி இருக்கும், இந்த உறவே எனக்கு வேணாண்டான்னு வெட்டி எறிகிற மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாம் கிரியேட் ஆகும். ஆனா பிற்பகுதியில கவலைப்படுவீங்க, ஏன் இதை நம்ம பண்ணணும், எதனால நம்ம வந்துட்டு நம்ம நல்லா தானே இருந்தோம், திடீர்னு எதுக்கு நமக்குள்ள இந்த மாதிரியான விரிசல், எதுக்கு நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகளை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க முடியாத கவலைகளை உள்ளுக்குள்ள கொடுத்து குற்ற உணர்ச்சியோட வாழ வைக்கும். ஆகவே சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரு, எந்த இடத்த பாக்குறாரோ அந்த இடங்கள் எல்லாம் நீங்க கவனமா இருக்கும். சப்கான்சியஸ் மைண்ட்ல நீங்க அப்படியே ஒரு தெளிவா இருக்கும். பொதுவா மீனத்துக்கு இது நான் சொல்லவே வேண்டாம், மீன ராசி அது சார்ந்த நட்சத்திரங்களுக்கு சொல்லவே வேண்டாம், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சொல்லவே வேண்டாம். இன்ஸ்டன்டாவே பாத்தீங்கன்னா ஒரு தெளிவோட தான் இருப்பீங்க. இருந்தாலும் சனி வந்துட்டா நிலை குலைய வைப்பார். எதை எந்த பக்கம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இப்படி பேசுறது கரெக்டா, அப்படி பேசுறது கரெக்டா, இந்த பாதை கரெக்டா, அந்த பாதை கரெக்டா அப்படின்னு நிலை குலைய வைப்பார். நிலை குலைந்தால்தான் நீங்க வந்துட்டு ஒரு தெளிவான வழிக்கு வருவீங்க. அந்த அனுபவ பாடங்கள் தான் உங்க வாழ்க்கையை உயர்த்தும். ஆகவே அது வயசா நல்லதுதான். ஸோ இருந்தாலும் அதுல இந்த இடங்கள்ல எல்லாம் சனி பகவான் எந்தெந்த இடங்களை இன்டிமேட் பண்றாரோ அதுல எல்லாம் டிஃபால்ட்டா நீங்க அடிஷ்னல் கான்சியஸோட புரிதலோட இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்க தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கனாலே சனி பகவானால பிரச்சனை எதுவும் ஓவராலா வராது. அதே போல இந்த 9th ஹவுஸை பாக்குறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், வக்ர சனி பாக்குறதுனால திடீர்னு எதிர்பாராத ரெக்கமெண்டேஷன் வரும். நீ எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஒரு விஷயத்த ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க, கிடைச்சிருக்காது. இப்ப நீ ஆமா போகுது எங்க கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே உங்க பாத்துல நீங்க வாட்டு போயிட்டு இருப்பீங்க. இப்ப திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதுதான் சனி பகவான். எதிர்பார்க்காத டயத்துல நீ ஆசைப்படுறதை கொண்டு வந்து பாரு, எதிர்பார்க்கிற டயத்துல கொடுக்க மாட்டாரு, எதிர்பார்க்கிற டயத்துல புரிதலை கொடுப்பாரு, எதிர்பார்க்காத டயத்துல நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்து சேர்ப்பாரு. இதுதான் சனி பகவான். இதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கனாலே ஓவராலா சனி பகவானுடைய கான்செப்டே உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிடும். ஓகே, இந்த ஏழரை சனி காலகட்டத்துல நம்ம இப்படிதான் இருக்கணும், இந்த மனநிலையோட தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு டிஃபால்ட்டா உங்களுக்கு வந்துட்டு உதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கிளியரா செயல்படுங்க, தெளிவோட செயல்படுங்க. குறிப்பா பொருளாதார ரீதியா ஒரு மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது, மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது அதிகமா தேவை. பணம் வரும், செலவாகும், அப்படி கண்ணா அப்படின்னு செலவாகிற மாதிரி இருக்கும். ஆகவே பொருளாதார வீக்னஸ் நீங்க ஃபேஸ் பண்ணாம இருக்கணும்னாக்கா இந்த டைமிங்ல பொருளாதார ரீதியா நிறைய கவனம் செலுத்துங்க. பொருளாதாரத்தை சேஃப்டி பண்றதுக்கு முயற்சிகள் எடுங்க. யாருக்கும் கடன் உதவி பண்ணாதீங்க, கடன் வாங்குறதுக்கு முயற்சி எடுக்காதீங்க. பெருசா அத்தியாவசிய கடனா இருந்தா மட்டும் வாங்கிக்கோங்க. ஸோ அதை திரும்ப கட்ட முடிஞ்ச அளவுக்கு மட்டும் வாங்கிக்கோங்க, சக்திக்கு மீறி கடன் வாங்கிடாதீங்க. ஸோ இதுல எல்லாம் கிளியரா இருந்தீங்கனாலே இந்த வக்ர சனி காலகட்டம், இந்த 141 டேஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கும். டிஃபால்ட்டா பிரச்சனைகள் வருதுன்னா அதன் பின்னாடியே சொல்யூஷனும் வருது. அந்த சொல்யூஷன் உங்களுக்கு எப்ப புரிதல் ஏற்படுதோ அப்பதான் வரும். எப்ப நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்களோ அப்ப அந்த சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே ஒரு பிரச்சனை வருதுன்னா அது பிரச்சனையா பார்க்காதீங்க, அந்த பிரச்சனைக்குள்ள போய் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை ஓவராலா கடந்து. இதை நல்லா யோசிச்சு பாருங்க. அதே போல வாழ்க்கையில பிரச்சனையே இல்லாம லைஃப் போனுச்சுன்னா அதுல வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. லைஃபோட போராடு. இங்க வந்துட்டு போராட்டம் மட்டும் தான் நிரந்தரம். சக்சஸோ தோல்வியோ ஃபெயிலியர்ஸோ இங்க நிரந்தரம் கிடையாது. உங்களுடைய போராட்டம் மட்டுமே நிரந்தரம். ஆகவே போராட்டம் தான் நிரந்தரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எதுக்கு சோகமா ஒரு விஷயத்தை கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப டிமோட்டிவேஷனா ஃபீல் பண்ணிக்கிட்டு எதுக்கு அந்த விஷயத்தை கடந்து வரும்? ஓகே, இப்போ கவலை வருதா, ஓகே, அதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மனநிலையோட அதை எதிர்கொள்ளுங்க, ஒரு பக்குவ நிலையோட எதிர்கொள்ளுங்க. உன்னதான் ராஜா நான் எதிர்பார்த்துட்டு வா ராஜா, என் லைஃப்ல இந்த ஒரு புரிதலை ஏன் கொடுக்கறது இவ்வளவு லேட்டா ஆனிச்சு அப்படின்னு அதுகிட்ட கேளுங்க, கெஞ்சுங்க, நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் அனுபவத்தை ஏற்படுத்துறாங்களோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்ல பழகி லைஃபை என்ஜாய் பண்ணி வாழுங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்குங்கிற வார்த்தைகளை உபயோகப்படுத்துறதை விட்டு, ஓகே இந்த பீரியட் எனக்கு வந்துட்டு நல்ல ஒரு அனுபவகரமான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆனிச்சு, நான் இதுல இருந்து இந்த ஒரு டைமிங்ல இருந்து நான் இவ்வளவு விஷயத்த நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு மன திருப்தியோட கடந்து வாங்க. அந்த கத்துக்கிட்ட விஷயம் தான் அடுத்த 30 இயர்ஸ் உங்களுக்கு செதுக்கும். ஸோ இதுதான் உண்மை. அதே போல இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லாம் நிறைய கமெண்ட்ஸ் படிக்கிறேன். உயிர் மட்டும் தான் மிஞ்சுது சார், லைஃப்ல ஒண்ணுமே இல்லை சார், ஒரு ஒளிவட்டமே தெரிய மாட்டேங்குது, ஏன் வாழ்றோனே தெரிய மாட்டேங்குது. நீங்க சொல்றீங்க நல்லா பாசிட்டிவா சொல்றீங்க, ஆனா நெகட்டிவா தான் நடக்குது, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா அது நடந்தா நல்லா இருக்கும் அப்படிலாம் நிறைய பேர் ரொம்ப லோவாலாம் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பதிவிடுறீங்க. ஸோ இதை நான் ஓவராலா பார்த்துட்டு தான் வரேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்க லோவா ஃபீல் பண்றதுனால உங்களுக்கு சக்சஸ் வர போறது இல்லை. அதே போல நீங்க வந்துட்டு ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணி நீங்க தோல்வி அடைய போறது கிடையாது. ஸோ இது ரெண்டுக்கும் ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான். உங்களுடைய உணர்வு தான், உங்களுடைய மனசு தான். உங்களுக்கு ஒரு விஷயத்தை கஷ்டமா பாத்தீங்கன்னா அது கஷ்டம், அந்த கஷ்டத்திலையும் ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் உங்களுடைய அதிர்ஷ்டம். பக்குவப்பட்டு வாங்க, அனுபவப்பட்டு வாங்க, அப்பதான் ஒரு நிரந்தரமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆகவே நிதானத்தோட, புத்தி சாதுரியத்தோட, ஒரு பண்போட, அன்போட இந்த ஏழரை சனியை கடந்து வாங்க. இந்த வக்ர சனி காலகட்டம் ஓவராலா மேஜரான இஷ்யூஸுக்கு கொஞ்சம் சொல்யூஷன்ஸ் கொடுக்குது, கொஞ்சம் மன காயங்களுக்கு மருந்து போடுது. ஸோ அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த 141 டேஸ் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுல பார்த்துட்டு வந்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு பொதுவான பலன்கள் தான். கோச்சார ரீதியா கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கு, எந்தெந்த இடங்களை பார்க்குது, எந்தெந்த இடங்களை ஆக்டிவேட் பண்ணுது, அது சார்ந்த வகையில உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு பொதுவான பலன்கள் தான். பொதுவான பலன்கள் அந்த ஒரு ப்ரிடிக்ஷன் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதே போல உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் இது சார்ந்த வகையில பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது வந்துட்டு பொதுவான விதி, ஜோதிட விதியிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு பொதுவான அடிப்படை விதி. அதே சமயத்துல இன்னும் நிறைய பேருக்கு இன்னொரு அவேர்னஸ் அப்படிங்கிறது இல்லை. என்னன்னாக்கா லக்னத்துக்கு பார்க்கணுமா, லக்ன பலன்களை பார்க்கணுமா, ராசி பலன்களை பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இல்லை. எந்த பலன் நடக்கும், எது நடக்காது அப்படின்னு ரெண்டுமே நடக்கும். ராசிக்குரியது நடக்கும், லக்னத்துக்குரியது நடக்கும். ராசிங்கிறது உங்களுடைய மனநிலையை குறிக்கும். உங்களுடைய மனம் எந்த டைரக்ஷன்ல இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கா, ஷேடா இருக்கா, ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் ராசி அப்படிங்கிறது குறிக்கும். சந்திரன் நிக்கிற இடம் அப்படிங்கிறது குறிக்கும். உங்களுடைய லக்னம் தான் உங்களுடைய தலைவிதி. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குமா, ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய லக்னம் தான் குறிக்கும். ஆகவே நீங்க மேஜரா பார்க்க வேண்டியது உங்களுடைய லக்ன பலன் தான். லக்னமே தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. ராசி நட்சத்திரம் இதை மட்டும் சொல்லுவாங்க, கரெக்டா சொல்லுவாங்க, என்னோட ராசி இது, என்னுடைய நட்சத்திரம் இதுன்னு. லக்னம் கேட்டா திருக்கு புருக்குன்னு முழிப்பாங்க. ஸோ நீங்க மெயினா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது மூணு விஷயம். ஒன்னு உங்களுடைய லக்னம், முதன்மையானது உங்களுடைய லக்னம் தான். ரெண்டாவது உங்களுடைய ராசி, மூணாவது தான் உங்களுடைய நட்சத்திரம். ஆகவே உங்களுடைய லக்னம் எதுன்னு தெரியலன்னா உங்க பர்த் சார்ட் எடுத்து பாத்தீங்கன்னா உங்க பர்த் சார்ட்ல லானா அப்படின்னு போட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்லாஷ் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடம் தான் உங்களுடைய லக்னம். எந்த ராசியில அதை குறிச்சிருக்காங்களோ அந்த ராசி தான் உங்களுடைய லக்னம். லக்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுடைய லக்ன பலனையும் பாத்துக்கோங்க, ராசி பலனையும் பாத்துக்கோங்க, பிளஸ் லக்ன பலனையும் பாத்துக்கோங்க. இப்போ நீங்க வந்துட்டு தனுசு ராசி மிதுன லக்னத்துல இருக்கீங்கனாக்கா தனுசு ராசிக்குள்ள பலனையும் பாத்துக்கணும், மிதுன ராசிக்குள்ள பலனையும் பாத்துக்கணும். ஸோ ரெண்டையுமே நீங்க பார்த்து கம்பேர் பண்ணி ஃபைனலா ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ தனுசு ராசி மிதுன லக்னம்னாக்கா மிதுன லக்னத்துக்குள்ள மிதுன ராசிக்குள்ள பலன் தான் உங்களுக்கு ஒரு 20% ஒர்க் ஆகும். தனுசு ராசிக்குள்ள பலன்கள், தனுசு லக்னத்துக்குள்ள பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு 10% ஒர்க் ஆகும். உங்களுடைய மனநிலையை அது ஒத்து வரும். ஆகவே உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னம் ரெண்டையுமே நீங்க பாத்துக்கிறது நல்லது. ஒரே ராசி, நான் வந்துட்டு மிதுன ராசி மிதுன லக்னம்னாக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க மிதுன ராசிக்குள்ள பலனை மட்டும் பாத்துக்கிட்டா போதும், அதுதான் உங்களுக்கு நடக்கும். மாறி மாறி இருக்குன்னா ரெண்டு பலன்களையும் பாத்துக்கோங்க. நம்மளோட சேனல்ல 12 ராசிகள் 12 லக்னத்துக்குள்ள பலன்கள் பதிவிடுறோம், தொடர்ச்சியா பதிவிட்டு இருக்கோம். இப்போ இதுல சொல்லியிருக்க பலன்கள் மிதுன ராசி மிதுன லக்னம் ரெண்டுக்குமே பொருந்தும். இந்த விஷயத்துல கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க. மேலும் நம்மளோட சேனல்ல 100K subscribers reach பண்ணிட்டோம். ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான். ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல நிறைய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியா கொடுங்க. இது போன்ற நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை உங்களுடைய ஷேர் பண்ணிக்கிறது நான் தயாரா இருக்கேன். அதே போல நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், இந்த ஜேனர்ல எல்லாருடைய கேரக்டரை பத்தின ஒரு கிளியாரிட்டியான விஷயங்கள் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி பதிவிட்டு இருக்கோம். ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ப்ரிடிக்ஷன் நம்மளோட சேனல் ஆல்ரெடி பதிவிட்டு இருக்கோம். அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி குரு பயிற்சி, இந்த வருடத்துக்கான குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், வருட பலன்கள், இப்ப தமிழ் மாதத்துக்கு கூட இப்ப ரீசெண்டா பதிவிட்டு இருக்கோம். தமிழ் வருட பலன்கள், அதாவது தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளோட சேனல்ல பதிவிட்டிருக்கோம். ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பதிவிட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்க லைஃபோட கம்பேர் பண்ணி பாருங்க, ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இந்த இயர் இப்படி தான் போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோக்குள்ள உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.